நாம் கோவிலுக்கு சென்றால் பிரசாதமாக திருநீறு, குங்குமம், பூ, பழம், பொங்கல் போன்றவற்றை வழங்குவார்கள். ஆனால் இங்கு ஒரு கோவிலில் பிரசாதமாக தங்கம், வெள்ளி வழங்கப்படுகிறது. இது கேட்பதற்கே ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? அதை பற்றி தெரிஞ்சிக்கலாம் வாங்க. மத்திய பிரதேச மாநிலத்தில் வடமேற்கு பகுதியில் ரத்லம் என்ற ஊர் அமைந்துள்ளது. இங்குள்ள மகாலட்சுமி கோவிலில் அனைவரையும் வியக்க வைக்கும் வண்ணம் தங்கம் பரிசாக வழங்குகிறார்கள். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தாங்கள் செலுத்தும் காணிக்கையினை பணமாக செலுத்துவதில்லை. அவர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு தங்கம் மற்றும் வெள்ளியினை காணிக்கையாக செலுத்துகின்றனர். வருடம் முழுவதும் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையான தங்கம் மற்றும் வெள்ளியானது மலை போன்று குவித்து வைக்கப்பட்டிருக்கும். இப்படி வழங்கப்படும் தங்கம் பக்திக்காக மட்டுமல்லாது எளியோர்களின் வறுமையினை நீக்குவதற்காகவும் வழங்கப்படுவது இக்கோவிலின் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கோவில்களில் சேரும் காணிக்கையை அந்தந்த கோவில்களின் திருப்பணிகளுக்காக செலவு செய்வார்கள். ஆனால் இக்கோவிலில் சேர்ந்த காணிக்கையான தங்கம் மற்றும் வெள்ளியானது தீபாவளி நாளன்று கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுபோல் ஒவ்வொரு வருடமும் தீபாவளியன்று பக்தர்களுக்கு பிரசாதமாக தங்கம் வழங்கப்படுகிறது. இந்த தங்க பிரசாதம் தினந்தோறும் வழங்கப்படுவதில்லை. இங்கு பிரசாதமாக தரப்படும் தங்கத்தை மக்கள் இறைவனின் அருளாக பார்த்து மகிழ்கின்றனர். அது மட்டுமின்றி இந்த தங்க பிரசாதத்தை யாரும் விற்பது கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது.